abijith natchathiram வரக்கூடிய நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு கோவிலில் ஸ்பெஷலாக பூஜையும் நடக்குது. அந்த கோவிலில் அபிஜித் நட்சத்திரம்னே ஒரு போர்டே வச்சிருப்பாங்க. அந்த கோவிலுக்கு abijith natchathiram வரக்கூடிய நாளில் அந்த கோவிலில் போய் நம்ம வேண்டுதல் வைக்கும் போதோ, நம்ம அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போதோ நம்மளோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகுவதாக அந்த கோவிலில் சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் டு திருவாரூர் போகக்கூடிய 9 கிலோமீட்டர் வர இடத்துல குடவாசல் என்ற ஒரு ஊரில் சேசபுரேஸ்வரர் கோவில். அந்த கோவிலில் அருள்மிகு ரா பட்டேஸ்வரர் நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கடவுள், இந்த சிவபெருமான் abijith natchathiram வரக்கூடிய நாளில் நீங்கள் போய் உங்களோட வேண்டுதல் வைக்கும் போது, அதுலேயும் ஸ்பெஷலாக யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை, பல வருடமாக நான் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்றவங்க இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் abijith natchathiram வரக்கூடிய நாளில் நீங்கள் உங்கள் மனசார உங்கள் வேண்டுதல் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கிறதா அந்த கோவிலில் சொல்கிறாங்க. இது முன்னோர்கள் வகுத்து வச்ச நமக்கு ஒரு வரலாறுடைய சான்றிதழாக இருக்குது.